அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எந்த ஒரு காரியத்திலும் சங்கடம் ஏற்பட்டாலோ தடங்கல்கள் ஏற்பட்டாலோ நீங்குவதற்காகவும் ஒற்றுமை ஏற்படுத்துவதற்காகவும் என்ன செய்யலாம் என்று கலங்கி நிற்கும்போது நமக்கு கை கொடுப்பவர் யார் தெரியுமா? வேறு யாருங்க, நம்ம விநாயகர் தான். எப்படின்னு கேட்கிறீங்களா? ரொம்ப எளிமையானது தான், எல்லோராலும் செய்யக்கூடியது தான். தேய்பிறை சதுர்த்தி அன்று தேங்காயை துருவி அதோடு சிறிது வெல்லம் சேர்த்து சிவபெருமான் ஆலயத்தில் விநாயகர் இருப்பார். அந்த மகா கணபதிக்கு 7 புது மண் அகலில் நெய் தீபம் ஏற்றி 7 முறை வலம் வந்து அர்ச்சனை செய்துவிட்டு பின்பு சிவன் சன்னதியிலும் அர்ச்சனை செய்துவிட்டு வழிபட்டு வந்தால் சங்கடங்கள் தீர்ந்து நல்ல வழி பிறக்கும். இந்த தடங்கல்கள் சங்கடங்கள் நமக்கு மட்டும்தான் ஏற்படுகிறது என்று நினைக்கிறீர்களா? கடவுளர்களுக்கும் உண்டு. தேவர்கள் பாற்கடலை கடைந்து அமிர்தம் பெற முயற்சி செய்தபோது எத்தனையோ தடங்கல்களை அவர்கள் சந்திக்க நேர்ந்தது. அவற்றிலிருந்து நிவர்த்தி பெறுவதற்காக விக்னங்களை நீக்கும் விநாயகர் பெருமானை வணங்க முயற்சித்தனர். அப்போது விநாயகரை வணங்குவதற்கு கூட தடங்கல் ஏற்பட்டது. பல கோடி வண்ணங்களில் பெருமானை தேடி தேடி களைத்து போய் மனம் வருந்தினார்கள். பின்பு சாகம்பரி என்ற இடத்தை அடைந்து அங்கு சற்று ஓய்வு எடுத்துக்கொள்ள எண்ணி தங்கினார்கள். அப்போது அங்கு உள்ள சாகம்பரி தோட்டத்தில் நல்ல நறுமணம் வீசக்கூடிய ஒரு தாவரத்தை பார்த்தார்கள். அந்த தாவரத்தின் இலைகளை பறித்து சாகம்பரி தேவியை வேண்டி களைப்பு நீங்க சாப்பிட்டனர். சாப்பிட்டதும் அவர்களுக்கு மன வலிமையும் ஊக்க சக்தியும் கிடைத்தது. அவர்களுக்கு கிடைத்த அந்த அற்புதமான தாவரம் என்ன தெரியுமா? கருவேப்பிலை. நாம் அதை என்ன செய்கிறோம்? வாசத்திற்கு சமையலில் சேர்க்கிறோம், சாப்பிடும்போது தூக்கி வீசி விடுகிறோம். சொல் வழக்கே ஒன்று உண்டு, காரியம் முடிஞ்சதும் என்னை கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டுட்டாங்க என்று. ஆனால் இந்த கருவேப்பிலை மூலம் விநாயகரை வழிபட்டால் எப்பேற்பட்ட தடங்கல்களும் நீங்கும் என்ற ரகசியத்தை தேவர்கள் கண்டுபிடித்தார்கள். எப்படி வழிபட்டார்கள் என்று தெரியுமா? இந்த கருவேப்பிலையை மஞ்சளுடன் கலந்து அரைத்து பிள்ளையாராக பிடித்து வைத்து விநாயகர் அஷ்டோத்திரங்களையும் மற்றும் விநாயகர் மூலமந்திரங்களையும் சொல்லி வழிபட்டார்கள். உடனடியாக விநாயகருடைய தரிசனம் கிடைத்தது. விநாயகர் பெருமானின் அருள் மூலமாக வரக்கூடிய தடங்கல்கள் நீங்கி வெற்றி பெற்றனர். அதன்படி கருவேப்பிலையை பல வழிபாடுகளுக்கு பயன்படுத்தினால் பல நல்ல பலன்களை அடையலாம். பொதுவாக காரியத்தடை, அகல செல்வ செழிப்பு ஏற்பட நம் இல்லத்திலேயே கருவேப்பிலையை மஞ்சள் கலந்து அரைத்து விநாயகர் போல் பிடித்து வைக்கவும். பின்பு உப்பு மிளகு கலந்து கருவேப்பிலையை தனியாக அரைத்து உருட்டி வைத்து கொள்ளவும். ஒரு வாழை இலையின் மீது இந்த விநாயகரையும் அந்த உருண்டையையும் வைத்து விநாயகர் மூலமந்திரம், விநாயகர் அகவல் படித்து பூஜை செய்து பின்பு அந்த உருண்டையை சாதம் கலந்து பிசைந்து உண்ண வேண்டும். பிடித்து வைத்த விநாயகரை நீர்நிலையில் சேர்த்து விடலாம். இதுபோல் வழிபட்டு வந்தால் தடங்கள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். எப்போது வழிபட வேண்டும் என்று கேட்கிறீர்களா? திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை, சதுர்த்தி மற்றும் விநாயகருக்கு விசேஷமான தினங்களிலும் காலை நேரத்தில் செய்து வழிபடலாம். குறிப்பாக இதுபோல் பூஜை செய்யும்போது விநாயகருக்கு பிடித்த மாம்பழம் இல்லை என்றால் மாங்காய் நெய்வேத்தியமாக வைத்து வழிபடுவது இன்னும் சிறந்த பலனை கொடுக்கும். வாங்க, நாமும் விநாயகர் சதுர்த்தி அன்று நம் வீட்டில் பூஜை செய்து விநாயகர் அருளை பெறுவோம். கணபதி மூல மந்திரத்தை ஜெபிப்போம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வர வரத சர்வ ஜனம் மே வசமான்ய ஸ்வாஹா. இந்த மூலமந்திரத்தை 108 தடவை ஜெபித்து விநாயகரின் அருளை பெறுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.